எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். ஆம் பிரியமானவர்களே, நீதியா கிருபையா என்று நமது ஆண்டவரிடத்திலே நாம் ஒருவேளை கேள்வி கேட்போமானால் அவர் சொல்லுவார், நீதியை காட்டிலும் கிருபை மேலானது. ஆம் பிரியமானவர்களே, நமது ஆண்டவர் நீதியுள்ள நியாயாதிபதிதான். அவர் நியாயத்தை காட்டிலும் இரக்கத்தை சிநேகிக்கிறவர், நீதியை காட்டிலும் கிருபையை வெளிப்படுத்துகிறவர். இங்கே விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிப்பட்ட ஒரு ஸ்திரீயை ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்தி அவள் மேல் குற்றம் சாட்டி, இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசேயின் நியாயப்பிரமாணம் கூறுகிறது என்று சொல்லி சுற்றியிருந்த வேத பண்டிதர்கள், பரிசேயர்கள் என்று பலர் அவள் மேல் குற்றம் சாட்டி இயேசுவினிடத்திலே நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேள்வி கேட்டார்கள். இயேசு இப்படி சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லை எடுத்து அவள் மேல் எறிய கடவன் என்று சொன்ன பொழுது அங்கிருந்த எல்லாரும் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு ஒருவரும் அவள் மேல் கல்லெறியாமல் தங்கள் வழியே போய்விட்டார்கள். இயேசு அங்கிருந்து அந்த ஸ்திரீயை பார்த்து, யாரும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்று கேட்ட பொழுது அவள் இப்படி சொன்னாள், இல்லை ஆண்டவரே என்று சொன்னாள். இயேசு அவளை பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன், நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று அவளுக்கு ஒரு மறுவாழ்வை கட்டளையிட்டார். நியாயப்படி பார்த்தால் அவள் தண்டிக்கப்பட வேண்டியவள். நீதியின்படி பார்த்தால் கட்டாயம் இயேசு ஒருவரே அந்த ஸ்திரீயை ஆக்கினைக்குள்ளாக தண்டித்திருக்க முடியும். ஆனால் அதை காட்டிலும் தம்முடைய இரக்கத்தை, அன்பை, கிருபையை அவள் மேல் வெளிப்படுத்தி அவளுக்கு ஒரு மறுவாழ்வை கொடுத்து அவளுக்கு ஒரு புதிய பாதையை ஆண்டவர் காட்டினார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாமும் கூட நிர்மூலமாகாமல் இந்த நாள் வரையிலும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவருடைய கிருபைதான். நம்மிடத்தில் எவ்வளவோ தவறுகள், எவ்வளவோ மீறுதல்கள், எவ்வளவோ பாவங்கள், ஆனாலும் கூட ஒவ்வொரு நாளும் நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறவர், நம்மை மன்னிக்கிறவர், நீதியை காட்டிலும் கிருபை மேலானது என்று கிருபையை வெளிப்படுத்துகிற நமது ஆண்டவர் நம்மை கிருபையாய் பாதுகாத்து வருகிறார். அந்த கிருபையை காத்து கொள்ளுவோம். ஒருவேளை ஆண்டவரை விட்டு நீங்கள் தூரம் போயிருக்கிறீர்களா? தவறான பாதையில் இருக்கிறேன், என்னை ஆண்டவர் மன்னிப்பாரா, என்னை ஏற்றுக்கொள்ளுவாரா, எனக்கு ஒரு மறுவாழ்வு கிடைக்குமா என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? திரும்பி வாருங்கள். நமது ஆண்டவராகிய கர்த்தர் நீதியை விட, நியாயத்தை விட இரக்கத்தையும் கிருபையும் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தி நமக்கு ஒரு மறுவாழ்வு கொடுப்பதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆம், பிரியமானவர்களே, மன்னிக்கிறதற்கும் மறுவாழ்வு கொடுக்கிறதற்கும் தேவன் நமக்கு இருக்கிறார். அவரண்டை வருவோம். பாருங்கள், இந்த ஸ்திரீ அழிந்து போக வேண்டியவள், ஆனால் ஒரு புது வாழ்க்கையை பெற்றுக்கொண்டாள். நாமும் கூட ஆண்டவரண்டை வருவோம், நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அவரிடத்திலே திரளான மன்னிப்பு இருக்கிறது, இரக்கங்கள் இருக்கிறது. கிருபையினாலே நம்மை மீட்டுக் கொள்ளுவார், நமக்கும் ஒரு புது வாழ்வை கொடுப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். அவரண்டை நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கட்டாயம் சொல்லுகிறேன், நம்முடைய குற்றங்களை பாவங்களை மன்னித்து நமக்கும் ஒரு புது வாழ்வை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, கிருபை நிறைந்தவரே, நீதியை காட்டிலும் கிருபை மேலானது என்று எங்களுக்கு வெளிப்படுத்துகிறவரே, உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய குறைவுகளையெல்லாம் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை மன்னித்து எங்களுக்கும் ஒரு மறுவாழ்வை கொடுத்து உமக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதியை விட கிருபை மேலானது. ஆமேன்.